வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும் இந்த பாடத்திற்கான மன வரைபடம் பார்க்கலாமா? முதல்ல இந்த பாடத்துல ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்புன்னு ஒரு கான்செப்டை நாம எடுத்துக்கலாம். ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்பு மக்கள் பின்பற்றியவைகள் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டுட்டோம்னா எதை எதை பின்பற்றாங்கன்னா, முதல்ல இரண்டு வகையான பின்பற்றல் இருக்கு. அதாவது மக்கள் பின்பற்றக்கூடியவை இரண்டு வகையா இருக்கு. ஒன்று என்னன்னா, அறிவின் வழியில் ஞான மார்க்கத்தை பின்பற்றினர். அறிவுபூர்வமா ஞான மார்க்கத்தை பின்பற்றவங்க ஒரு குரூப். இன்னொரு குரூப் என்னன்னா, சடங்குகள் நற்செயல்கள் வழியில் கர்மா மார்க்கத்தை பின்பற்றினர். ஒன்று ஞான மார்க்கம், இன்னொன்று கர்மா மார்க்கம். இந்த மாதிரியான பிரிவு தான் இருந்துகிட்டு வருது. இதுல முக்கியமானது எதுன்னா, நடுவுல வர்றது பக்தி மார்க்கம். இந்த பக்தி மார்க்கத்தையும் பின்பற்றினாங்க. இந்த பக்தி மார்க்கத்தை பத்தி சொன்னது எது அப்படின்னா பகவத்கீதை. சரியா? இது ஏழாம் நூற்றாண்டிற்கு முன்பு வரை. அடுத்து வாங்க, ஏழாம் நூற்றாண்டிலிருந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ஏழாம் நூற்றாண்டு ஆரம்பமானதிலிருந்தே பக்தி இயக்கங்கள் தோன்ற ஆரம்பிக்கின்றன. அதாவது பல காரணங்களால் இந்தியாவில் தோன்றிய மதங்கள் பின்னோக்கி போகுது, தாழ்ந்து போகுது, மறைஞ்சு போகுதுன்னு சொல்லலாம், இல்லாட்டி பாதை மாறி போகுதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அப்போதான் அதிலிருந்து இந்த மதங்களை மீட்டெடுப்பதற்காக பக்தி இயக்கங்கள் தோன்றுது. அந்த பக்தி இயக்கங்கள் என்னென்ன, எங்கெங்க தோன்றுச்சு அப்படிங்கிறத நாம இப்போ வகைப்படுத்தணும். சரியா? முதல்ல நாம தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பிக்கலாம். தமிழ்நாட்டில் பக்தி இயக்கம் இப்படி ஒரு தலைப்பு எழுதிக்கலாம். அடுத்தது வட இந்தியாவில் பக்தி இயக்கம்னு ஒரு தலைப்பு எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இந்தியாவில் சூபியிசம் இதையும் ஒரு தலைப்பாக எழுதி கொள்ளலாம். இந்த மூன்று வகையில பக்தி இயக்கங்கள் உருவாகின்றன. இப்ப நாம ஒவ்வொன்றத்தையும் பத்தி தனித்தனியா பார்க்கணும். தமிழ்நாடுக்கு தனியா, வட இந்தியாவுக்கு தனியா, அதுக்கப்புறம் சூபியிசத்தை பத்தி தனியா. சரியா? இப்ப நாம என்ன எழுதிக்கலாம்? தமிழகத்தில் பக்தி இயக்கம்னு ஒரு தலைப்பு எழுதிக்கலாமா? இந்த தலைப்பை எழுதின உடனே நமக்கு ரெண்டு பேர் ஞாபகத்துக்கு வரணும். தமிழகத்தில் பக்தி இயக்கம் தோன்றுவதற்கு முக்கியமாக இருந்தவர்கள் ஆதிசங்கர, ராமானுஜர். சரியா? இவங்களை மனசுல கொண்டு வந்துருங்க. இப்போ எந்த வகைகளில் தமிழகத்தில் பக்தி இயக்கம் தொடரப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு வகையான அமைப்புகள் மூலம் பக்தி இயக்கங்கள் தொடரப்பட்டன. அந்த இரண்டு வகையான அமைப்புகள் என்னென்னன்னா, ஒரு குழு ஆழ்வார்கள் குழு, இன்னொன்று நாயன்மார்கள் குழு. ஆழ்வார்கள்னா நமக்கு நல்லா தெரியும், விஷ்ணு பக்தர்களை தான் நாம ஆழ்வார்கள்னு சொல்லுவோம், சிவபக்தர்களை நாயன்மார்கள்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஆழ்வார்களை பத்தி ஒரு சின்ன குறிப்பு, நாயன்மார்களை பத்தி சின்ன குறிப்பு எழுதிட்டோம்னா இந்த தலைப்பு முடிந்தது. எந்த தலைப்பு? தமிழகத்தில் பக்தி இயக்கம் என்பது முடிந்தது. சரியா?
இப்போ ஆழ்வார்களுக்கு வாங்க. ஆழ்வார்கள் நமக்கு நல்லா தெரியும், மொத்தம் 12 பேர். அந்த 12 பேரில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார், அதாவது ஆண்டாள். சரியா? மீதி 11 பேரும் ஆண் ஆழ்வார்கள். இந்த மொத்த 12 பேர்ல முக்கியமானவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2 பேர். யார் யார்? நம்மாழ்வார், பெரியாழ்வார். நம்மாழ்வாரை பத்தி சொல்லணும்னா அவர் திருவாய்மொழியை எழுதினார். 4000 பாடல்களை எழுதினார். இப்ப திருவாய்மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல 1102 பக்தி பாடல்கள் இருக்கு. 4000 பாடல்கள் எழுதினார்னு சொன்னோம் இல்லையா? அந்த 4000 பாடல்களை தொகுத்து தான் 4000 திவ்ய பிரபந்தம் உருவாக்கப்பட்டது. அதை யாரு தொகுத்தாங்கன்னா நாதமுனி அவர்கள் தொகுத்தார். சரியா? இப்போ பெரியாழ்வார்க்கு வந்தோம்னா பெரியாழ்வார் கிருஷ்ணரை பற்றி பல பாடல்களை பாடியுள்ளார். இவர் இவர் வீட்டில இருந்த ஒரு துளசி தோட்டத்துல ஆண்டாளை குழந்தையாக கண்டெடுத்தார். ஒரு பெண் குழந்தையை கண்டெடுக்கிறாரு, ஆண்டாள்னு பேர் வச்சு அவங்கள வளர்க்கிறாரு. அவங்க தான் அந்த பெண் ஆழ்வார். சரியா? ஆண்டாள்னும் போது அவங்களும் சில நூல்களை எழுதியிருக்காங்க. அது என்னென்னா திருப்பாவை நமக்கு நல்லா தெரியும். கிருஷ்ணரை அடையும் வழிக்கான பாடல்கள் தான் இந்த திருப்பாவை. அதுக்கப்புறம் இரண்டாவதா பார்த்தோம்னா நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழின்னா பெண்ணின் பாடல்கள்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு நூல்களையும் எழுதியது யாருன்னா ஆண்டாள். இவங்க திருவரங்கத்தில் உள்ள, அதாவது ஸ்ரீரங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் திருவரங்கம். திருவரங்கத்தில் உள்ள அரங்கநாதர் மேல் காதல் கொண்டவர். அவங்க மேல உள்ள காதலினால் பக்தியினால் பல பாடல்களை இயற்றியுள்ளார். அவருக்காக தோட்டத்தில் இருக்கிற பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுப்பார். மாலையாக தொடுத்து நாம சாமிக்கு மாலை தொடுத்தோம்னா என்ன பண்ணுவோம்? மாலையாக தொடுத்து சாமிக்கு கொண்டு போய் போடுவோம் இல்லையா? ஆனா இவங்க அப்படி கிடையாது. மாலையாக தொடுத்து அதை தான் முதலில் சூடிக்கொள்வார். தான் கழுத்துல போட்டு பார்த்து அது நல்லா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு கொடுத்து அனுப்புவாங்க. இப்ப நம்ம சமைச்சோம்னா டேஸ்டா இருக்கான்னு நாம பாக்குறது இல்லையா? நான் டேஸ்டா இருந்தா தான் நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி நினைச்சு தனக்கு அது உகந்ததாக இருக்கிற பட்சத்தில் தான் அவங்க அரங்கநாதருக்கு கொடுத்து அனுப்புவாங்க. அதனாலதான் ஆண்டாள நாம சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா ஆண்டாளை வளர்த்தவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார்னு புரிஞ்சுக்கணும். ஆழ்வார்களின் முக்கியமானவர்கள் நம்மாழ்வார், பெரியாழ்வார். ஆழ்வார்களின் எண்ணிக்கை 12. அதில் ஒருவர் பெண் ஆழ்வார். சரியா? மீதி 11 பேரும் ஆண் ஆழ்வார்கள். இப்போ ஆழ்வார்களை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்தது நாயன்மார்கள். இவங்க 63 பேரும் பார்த்துட்டோம். 63 பேர்ல 3 பேரை முக்கியமானவர்களாக சொல்லலாம். யார் யாருன்னா அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர். இவங்க 3 பேரையும் மும்மூர்த்திகள்னு அழைப்பாங்க.
இவங்களும் நிறைய பாடல்கள் சிவபெருமானை புகழ்ந்து பாடியிருக்காங்க. இதை பொதுவா திருமுறைகள்னு சொல்லுவோம். இவங்க பாடின பாடல்களை எல்லாம் தொகுத்தவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. இப்போ நீங்க ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆழ்வார்கள் எழுதிய பாடல்களை தொகுத்தவர் நாதமுனிகள், நாயன்மார்கள் எழுதிய பாடல்களை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. அந்த தொகுத்தவர்களின் பெயர்களை சரியா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப நம்பியாண்டார் நம்பி தொகுத்திருக்காரு. எப்படி தொகுத்தாருன்னா, நாயன்மார்களின் பாடல்களை திருமுறைகள் என்ற பெயரில் தொகுத்தார். மொத்தம் எத்தனை திருமுறைகள் அப்படின்னா 12 திருமுறைகள். அதாவது 11 திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பி தொகுத்திருப்பார். 12வது திருமுறை என்பது பெரிய புராணம். பெரிய புராணம் நமக்கு நல்லா தெரியும். பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். சரியா? மொத்தம் 12 திருமுறைகள். 11ஐ தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இந்து மதம்னும் போது இங்க சைவம் வைணவம் அனைத்துமே இடம்பெறுகிறது. இவங்கெல்லாம் பாடல்களை பாடி இந்து மதத்தை வளர்த்தார்கள்னு சொல்லலாம், மீட்டெடுத்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப தமிழகத்தில் பக்தி இயக்கம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது வட இந்தியாவில் பக்தி இயக்கம். வட இந்தியாவில் பக்தி இயக்கம்னும் போது அங்க ஏன் பக்தி இயக்கம் தோன்றுச்சு அப்படின்னா நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஒரு பக்தி இயக்கம் தேய்ந்து கொண்டு இருக்கும்போதுதான் ஐயோ தேயுதே, இதை நாம வளர்க்கணுங்கிற எண்ணம் வரும் இல்லையா? அதே மாதிரிதான் இஸ்லாமிய சமயம் அங்க வளர்ந்து கொண்டிருந்தது. அது வளர வளர இது கொஞ்சம் தேய ஆரம்பிச்சது. நாம மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக தான் வட இந்தியாவிலும் பக்தி இயக்கம் ஏற்பட்டது. அங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னா இரண்டு வகையா வாழ்ந்தாங்க மக்கள். இஸ்லாமிய மதத்துடன் பரிவு காட்டியவர்கள்னு ஒரு குழுவை நாம எடுத்துக்கலாம். அவங்களோட இணங்கி போறாங்க, அதுவும் ஒரு மதம் தானே, அதுலயும் நல்ல விஷயம் இருக்கு, நம்ம இணங்கி போயிடலாம் அப்படின்னு ஒரு குழு இருக்கு. அப்படியெல்லாம் இணங்கி போக முடியாது அப்படின்னு பகைமை பாராட்டியவர்கள் இருக்காங்க. அதாவது இஸ்லாமிய மதத்துடன் பகைமை பாராட்டியவர்கள், இப்படி ஒரு குழு இருக்கு. ரெண்டு வகையில மக்கள் இருக்காங்க எங்க வட இந்தியாவுல. இப்போ இஸ்லாமிய மதத்துடன் பரிவு காட்டியவர்கள் போது அங்க யார் யாரெல்லாம் நம்ம உதாரணமா சொல்லலாம்னா கபீர், குருநானக் எல்லாம் சொல்லலாம். இவங்கெல்லாம் வெவ்வேறு மதத்துக்கு உரியவர்கள் தான். ஆனால் இஸ்லாமிய மதத்தோடு இணங்கி போனார்கள். பகைமை பாராட்டியவர்கள்னு சொல்லும்போது வங்காளத்தை சேர்ந்த சைதன்ய தேவா அல்லது சைதன்ய மகாபிரபு தொடர்புடைய இயக்கத்தை சொல்லலாம். அது ஒரு இயக்கம். அந்த இயக்கம் கம்ப்ளீட்டா இஸ்லாமை பகைத்து கொண்டது. சரியா? இந்த மாதிரி இரண்டு வகையா பிரிஞ்சு போய் கிடக்குது வட இந்தியாவுல. இப்ப சிலர் உருவாகுறாங்க. உருவாகி அவங்க வட இந்தியாவில் பக்தி இயக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதாவது இந்து சமயத்தை வளர்க்கிறார்கள். சரியா? அப்ப அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த பக்தி இயக்க சான்றோர்கள் யாரு அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க, ஒரு சிலரை குறிப்பிட்டுடலாம். ராமானந்தர், வல்லபாச்சாரியார், சூர்தாஸ், மீராபாய், சைதன்ய தேவர், துளசிதாசர். இவங்கெல்லாம் வட இந்தியாவில் பக்தி இயக்கம் உருவாக முக்கிய காரணமாக இருந்தார்கள். அடுத்தது மூன்றாவதா நாம என்ன பார்த்தோம்? இந்தியாவில் சூபியிசம். இதை பார்த்தோம் இல்லையா? இந்த சூபியிசம்னா என்னன்னா, இது நம்ம இந்தியாவை சேர்ந்த மதம் கிடையாது. சிந்து பகுதியில அரேபியர்கள் போர் செய்து கைப்பற்றாங்க. அப்போ இந்த மதம் நம்ம நாட்டுக்குள்ள நுழைஞ்சது. சரியா? சிந்து பகுதியை அரேபியர்கள் கைப்பற்றிய போது இந்தியாவிற்குள் நுழைந்த மதம் சூபியிசம். இதை யார் யார் பின்பற்றினாங்க? ஒரு மதம் புதுசா உள்ள வருது, நம்ம நாட்டுக்குள்ள வருதுன்னா அந்த மதம் பிடிச்சிருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு சிலர் அதன் பின்னால் போகத்தான் செய்வாங்க இல்லையா? யார் யாரெல்லாம் போனாங்கன்னா, ஏற்கனவே அங்க இருந்தது இல்லைங்களா, இஸ்லாம் மதம் இருந்தது, இந்து மதம் இருந்தது. இரண்டு மதங்களில் இருந்துமே சூபிசத்தை நோக்கி போனாங்க. எல்லாரும் போகல, ஒரு சிலர் போனாங்க. இப்படிதான் சூபியிசம் நம்ம இந்தியாவுல கால் ஊன்றுச்சு. இந்த சூபிச குழுக்கள் மூன்று அமைப்பினராக பிரிக்கப்பட்டிருந்தனர். மூன்றா பிரிஞ்சிருந்தது. மூன்று வகையா பிரிஞ்சு வழி நடத்தினாங்க. அந்த மூன்று வகை என்னென்ன அப்படிங்கிறத நாம பார்க்கணும். சிஸ்டிங்கிறது ஒரு வகை. இது மொய்னுதீன் சிஸ்டியால் பிரபலமானது. இவர் தான் இதை பிரபலப்படுத்துறாரு. இன்னொரு வகை சுரவார்டி. இந்த அமைப்பு யாரால் வழிநடத்தப்பட்டதுன்னா அப்துல் வஹீத் அபு நஜ்பாவால் பிரபலமானது. அடுத்தது பிர்தௌசி. பிர்தௌசிங்கிறது இந்த சுரவார்டியின் ஒரு பிரிவு தான். சரியா? சுரவார்டியிலிருந்து உருவானதுதான் பிர்தௌசி அமைப்பு. இது சுரவார்டியின் கிளை அமைப்பாகும். அடுத்தது பாருங்க, சீக்கிய மதம். சீக்கிய மதத்தின் முதல் குரு யார்? குருநானக். இவர் தான் முதல்ல இதை தோற்றுவிக்கிறார். இதுல மொத்தம் 10 குருக்கள் வகைப்படுத்தப்படுகிறார்கள். இந்த சீக்கியர்களின் மொத்த போதனையும் தொகுத்து உருவாக்கப்பட்ட நூல்தான் ஆதிக்கிரந்தம்னு சொல்லுவோம். அது குரு கிரந்த சாஹிப் அப்படின்னு பெயர் மாற்றமானது. சீக்கியர்களின் புனித நூல் எதுன்னா குரு கிரந்த சாஹிப். சீக்கியர்களில் 10 குருமார்கள் இருந்தாங்க. அந்த 10 குருமார்கள் யாருன்னு வேணும்னா கேளுங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். 11வது குரு யாரு அப்படிங்கிற கேள்வி வரலாம் இல்லையா? இப்போ 11வது குரு யாரும் இல்லை. ஆனா எதை 11வது குருவாக தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா, சீக்கியர்களின் புனித நூல் இருக்கு இல்லையா, அதாவது குரு கிரந்த சாஹிப், அந்த நூலைத்தான் இவர்கள் 11வது குருவாக கருதினார்கள். அதோட எண்டு கார்டு மாதிரி போட்டுட்டாங்க. சரியா? 10 பேர் குருமார்களாக இருந்தார்கள். 11வது குருவாக அவர்களின் புனித நூல் இருக்கிறது. இப்போ இந்த சீக்கியர்களை பத்தி பேசும்போது ஒரு சிலவற்றை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
சீக்கியர்களின் கால்சா என்ற அமைப்பு உண்டு. திருமுழுக்கு பெற்ற சீக்கியர் இந்த கால்சா அமைப்பின் உறுப்பினராக ஆவார். சீக்கிய மதத்தில் உள்ள ஒரு சடங்கு அது திருமுழுக்குங்கிறது. அதை ஒருத்தர் பெற்றுட்டாருன்னா அவர் கால்சாவின் உறுப்பினர் ஆகிறார். இந்த கால்சா உறுப்பினர் ஆயிட்டாருன்னா அவர் 5 தனித்தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும். 5 விஷயத்த அவர் கட்டாயம் பின்பற்றி ஆகணும். என்னென்னா அவர் கூட ஒரு 5 பொருள் வச்சிருக்கணும். அதுதான் 5 தனித்தன்மைகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 5 பொருள் என்னென்ன அப்படின்னா, கேஷ், அதாவது வெட்டப்படாத முடி. கேஷ் அப்படின்னா நம்ம கேசம்னு சொல்லுவோம் இல்லையா, முடியை தான் நம்ம கேசம்னு சொல்லுவோம். அதுதான் கேஷ், அதாவது வெட்டப்படாத முடி. முடியை ஸ்டைலாக வெட்டிக்கலாம் கூடாது, வெட்டப்படாத முடி இருக்கணும், அதை கொண்ட மாதிரி போட்டு கட்டிப்பாங்க. அதுக்கப்புறம் கன்கா. கன்கான்னா சீப்பு, சிகைக்கோல். தலையை சீவணும் இல்லையா, அதற்குரிய சீப்பு, சிகைக்கோல், அதையும் வச்சுட்டு இருக்கணும். மூன்றாவதா கிர்பான். கிர்பான் என்பது ஒரு குறுகிய வாள், சின்ன கத்தி, சரியா, அதையும் அவங்க கூட வச்சிருக்கணும். அடுத்தது கடா. கடானா இரும்பு காப்பு, அவங்க அதையும் கூட வச்சிருப்பாங்க. கடைசியா கச்சேரா. கச்சேரானா உடலின் கீழ்ப்பகுதியில் அணிகின்ற உள்ளாடை, இதையும் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த 5 விஷயத்தையும் அவங்க ஒவ்வொருத்தரும் தான் கூடவே வச்சிருப்பாங்க. இந்த பாடத்துல பக்தி இயக்கங்கள்னு போது தமிழகத்தில் பக்தி இயக்கம், வட இந்தியாவில் பக்தி இயக்கம், இந்தியாவில் சூபிசம், சீக்கிய மதம், இதையெல்லாம் நாம பார்த்தோம். இவைகள் பற்றிய விரிவான தகவல்களுக்கு நாம கட்டாயம் பாடத்தை தான் படிக்க வேண்டும். சரியா மாணவர்களே? இன்று நாம் புதிய சமய கருத்துகளும் இயக்கங்களும் என்ற பாடத்திற்கான மன வரைபடத்தை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.